ஆளுநர் பதவி ஒழிப்புக்கான இந்த போராட்டத்தை தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய தோழர் பொழிலன் அவர்களே, எனக்கு முன்னால் இங்கே உரையாற்றியிருக்கின்ற மரியாதைக்குரிய அண்ணன் மன்சூர் அலிகான் உள்ளிட்ட அத்தனை தலைவர்களுக்கும், எனக்கு பின்னால் நிறைவுரையாற்றிருக்கக்கூடிய தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய நிறுவன தலைவர் தமிழ் தேசிய போராளி மரியாதைக்குரிய அண்ணன் வேல்முருகன் அவர்களே, இங்கே பங்கெடுத்திருக்கின்ற அனைத்து கட்சியைச் சேர்ந்த, அதாவது இந்த போராட்ட களத்தில் ஈடுபட்டிருக்கின்ற அத்தனை தோழமை இயக்கங்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நம்முடைய ஆளுநர் ஆர் என் ரவி இங்கே பதவியேற்றார்கள். நாம் இந்த ஆளுநர் பதவி ஒழிப்பு அல்லது ஆளுநருக்கு எதிரான போராட்டம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பிறகு மிகப்பெரிய போராட்டங்களாக தீவிரமாக நாம் நடத்தி வருகின்றோம். அவருடைய பதவி ஒழிப்பு என்பது அவர் செயல்பாடுகளிலிருந்து நாம் எதிர்த்து கொண்டிருக்கின்றோம். இதற்கு முந்தைய ஆளுநர்கள் செயல்பாடுகள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை, மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்ற முதல்வருடைய அந்த மசோதாக்களுக்கு அல்லது அவருடைய முடிவுகளுக்கு கட்டுப்பட்டு கையெழுத்து போட்டு இங்கே அவர்கள் இருந்தார்கள். அது பற்றி கவலை இல்லாமல் அவர்கள் என்ன கிடைக்குதோ அதை வைத்து அவர்கள் இருந்தார்கள். ஆனால் இப்பொழுது இருக்கின்ற ஆளுநர் ரவி அவர்கள் அப்படி அல்ல. அவர் பாரதிய ஜனதா ஆர் எஸ் எஸ் சங் பரிவார கும்பலுடைய பிரதிநிதியாக இங்கே வந்து அவர்களுடைய அஜெண்டாவை, அவர்களுடைய செயல் திட்டத்தை நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒருவராக இங்கே இருப்பதனால் தான் இங்கே பிரச்சனை இருக்கின்றது. ஆளுநர் பதவி ஒழிப்பு என்பது மிக முக்கியமானது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த அரசாங்கத்திற்கு எதிராக அவர் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்ற இந்த முதல்வர் முதலமைச்சர் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் சட்டமன்றத்திலே ஒரு முடிவெடுத்தால் இந்த சட்டமன்றத்திற்கு எதிராக அவர் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆக அப்படிப்பட்ட ஒரு சூழலில் தான் இந்த பதவி ஒழிக்கப்பட வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் எப்படி ஒழிக்க வேண்டும்? இதுதான் நம்முடைய மரியாதைக்குரிய வாலசா வல்லவன் வல்லவன் அவர்கள் சொன்னார்கள். எப்படி புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அந்த அரசியல் நிர்ணய சபையில் எப்படி உரையாற்றினார்கள், இந்த ஆளுநர் எப்படி அங்கே நியமிக்கப்படுகிறார் என்றெல்லாம் சொன்னார்கள். தோழர்களே, ஒரே ஒரு செய்தியை மட்டும் நான் சொல்லி நிறைவு செய்ய விரும்புகின்றேன். எனக்கு பின்னால் அண்ணன் வேல்முருகன் அவர்கள் பேச வேண்டும். இந்த ஆளுநர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதிலே நாகாலாந்திலே ஆளுநராக இருந்தார். அவர் எப்படி இங்கே விரட்டி அடிக்கப்பட்டார் என்பதற்கான ஒரு ஒற்றை உதாரணங்களை நான் சொல்கின்றேன். அவர் அங்கே நாகா சோசலிச கவுன்சில் என்று சொல்லக்கூடிய போராளிகள் குழுக்களோடு அவர் பேச்சுவார்த்தைக்கு அனுப்பப்படுகிறார். அந்த குழுக்களோடு அவர் பேசுகிறார். என்ன பேச்சுவார்த்தை? நாகா சோசலிச குழு என்பது, நாகாலாந்து என்பது தனி நாடு, நாங்கள் இந்தியாவை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், எங்களுக்கு இது தேவையில்லை, நாங்கள் இந்திய தேசிய கொடியை ஏற்ற மாட்டோம் என்று அறிவித்து அவர்கள் ஆயுத போராட்டத்தை நடத்தியவர்கள்.
அந்த போராட்டத்தில் பங்கெடுத்த நாகா சோசலிச கவுன்சில் என்று சொல்லக்கூடிய ஒரு பிரிவோடு அவர் பேச்சுவார்த்தை நடத்துகிறார். பேச்சுவார்த்தையிலே ஒரு டாக்குமெண்ட் போடுகிறார், ஒரு ஒப்பந்தம் போடுகின்றார். அந்த ஒப்பந்தத்தில் அவர் என்னென்ன ஒப்பந்தத்திலே சரத்துகள் இருந்ததோ அந்த சரத்துகளை ஏற்றுக்கொண்டு அவர் அதில் கையெழுத்திடுகிறார். யாரு? அன்றைக்கு நாகாலாந்திலே ஆளுநராக இருந்த நம்முடைய ஆர் என் ரவி அவர்தான் அங்கே ஆளுநராக இருக்கிறார், இருந்தார். அப்படி அவர் கையெழுத்து போடும்போது அவர் சொல்லுகிறார்கள், நாகா சோசலிச கவுன்சில் என்ன நிபந்தனைகளை விதித்தது என்றால், நாங்கள் தேசிய கொடி ஏற்ற மாட்டோம், எங்களுக்கு தன்னாட்சி வேண்டும், அதாவது இந்தியாவுக்குள்ள இருப்போம், ஆனால் நாங்கள் எங்களுக்கான அந்த தேசிய இனத்துடைய விடுதலையை, தேசிய இனத்துடைய உரிமையை பாதுகாப்பதற்கான அந்த விதிகளை நாங்கள் தருகின்றோம், இதை ஏற்றுக்கொள்வதா இல்லையா என்று நீங்கள் முடிவெடுத்துக்கொள் என்று சொன்னபோது அதை ஏற்றுக்கொள்கிறேன் என்று கையெழுத்து போட்டவர் ஆர் என் ரவி அவர்கள். தோழர்களே, அந்த டாக்குமெண்டை அவர் நாடாளுமன்றத்திலே கொடுக்கிறார், ராஜ்யசபாவில் கொடுக்கிறார். அந்த ராஜ்யசபாவில் கொடுக்கப்பட்ட அந்த டாக்குமெண்ட் திருத்தம் செய்யப்பட்டு, அதாவது இவர் என்ன புதிய நிபந்தனை அப்படிங்கிறத அந்த புதிய விதிகளை திருத்தம் செய்து நான் இந்தியாவோடு இணைந்து வாழ தயாராக இருக்கிறோம், இணைந்து செயல்பட தயாராக இருக்கிறோம் என்று அந்த விதியை நிபந்தனையை திருத்திவிட்டு இன்னொரு டாக்குமெண்ட் போட்டவர் தான் ஆர் என் ரவி அவர்கள். அதாவது போராளிகள் குழுக்களோடு போட்ட டாக்குமெண்டை திருத்தி இன்னொரு புதிய டாக்குமெண்ட் போட்டவர், டபுள் டாக்குமெண்ட் போட்டவர் யாரு? R N Ravi. அப்ப டபுள் டாக்குமெண்ட் போடுறவங்கள தமிழ்நாட்டில் ரியல் எஸ்டேட் பண்றவங்களுக்கு தெரியும். டபுள் டாக்குமெண்ட் போடுறவங்க என்ன சொல்லுவாங்க? ஃபோர் டுவெண்ட்டின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அந்த four twenty R N Ravi அவர்கள் இங்கே இருக்கிற வரை நாங்கள் ஒப்புக்கொள்ள மாட்டோம், அவர் ஆளுநராக இருக்கும் வரை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று மக்கள் கிளர்ச்சியோடு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தியதன் விளைவில் தான் இரண்டாயிரத்தி இருபதுக்கு பிறகு அவர் விரட்டி அடிக்கப்பட்டார். விரட்டி அடிக்கப்பட்ட ஆர் என் ரவி தமிழ்நாட்டுக்கு அனுப்பப்பட்டார். தோழர்களே, ஆர் என் ரவி போன்ற மிக மோசமான சனாதனி ஆர் எஸ் எஸ் கும்பலை நாம் விரட்டி அடிப்பது என்பது அங்க நாகா சோசலிச கவுன்சில் எப்படி மக்கள் திரட்சியோடு அவர்கள் போராட்டத்தை மிக தீவிரமாக முன்னெடுத்தார்களோ அப்படி முன்னெடுத்தால்தான் ஆர் என் ரவி போன்ற ஆர் எஸ் எஸ் காரர்கள் வெளியேற்றப்படுவார்கள். ஏன்னா அவருடைய செயல்பாடுகள் ரொம்ப முக்கியம். ஒரு பக்கம் நீதியரசரை வைத்து இந்தியா அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக செயல்படுவது ஜி ஆர் சாமிநாதன். அவர் பேர்ல சுவாமிநாதனா இருக்கலாம், ஆனா எங்களுக்கு சாமி இல்லை, நாங்க சாமியே இல்லைன்னு சொல்ற ஆளுங்க சாமிநாதன் ஏமாத்திரம். உங்களுக்கு இம்பீச்மெண்ட் கொடுக்கணும்னு சொல்லி நாடாளுமன்றத்திலே முழங்கியவர் எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் தொல்காப்பியன் திருமாவளவன் அவர்கள். அவர் முன்னெடுத்த அந்த இம்பீச்மெண்டுடைய பத்திரத்திலே அந்த டாக்குமெண்ட்ல நூத்தி இருபதுக்கு மேற்பட்டோர் கையெழுத்திட்டு இருக்கிறார்கள். நேரம் வெக்கமான சூடு இருந்தா சுவாமிநாதன் ரிசைன் பண்ணியிருக்கணும். இல்லாத ஒன்றை, மரபில் இல்லாததை நான் ஏத்து அப்படின்னா என்ன அர்த்தம்? எது எதற்காக நீங்க அந்த தீபம் ஏத்து, என்ன உங்களுக்கு என்ன வேலை?
அரசியலமைப்பு சட்டப்படி நீங்க செயல்படுகிறீர்களா? இல்லையே. நீ அந்த அரசியலமைப்பு சட்டத்தில் நீதிபதியாக இருக்க வேண்டுமானால் புரட்சியாளர் அம்பேத்கர் யாத்து கொடுத்த அந்த அரசியலமைப்பு சட்டத்தில் நீ மதிக்க வேண்டும். அரசியலமைப்பு சட்டத்தையே மதிக்கவில்லை என்றால் உன்னை நாங்கள் மதிக்க மாட்டோம். நீ பெரிய நீதிபதியாக கூட இருந்துப்போ, அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. அவர் சொல்றாரு, அது அதாவது வந்து நான் போய் ஆய்வு செஞ்சேன்னு சொல்றாரு. தோழர்களே, இந்த சாலையில் இருக்கின்ற பொதுமக்கள் கொஞ்சம் கூர்ந்து கவனியுங்கள். அவர் நேரடியாக போய் ஆய்வு செஞ்சு இங்கே தான் வந்து அந்த தீபம் ஏற்றுவதற்கான விளக்கு தூண் இருக்குன்றார். ஆனா நம்ம அரசு, தமிழ்நாடு அரசு அது நீண்ட காலமாக சொல்லுது, அந்த அர அந்த இடம் வந்து ஒரு மைல்கல் என்று சொல்லுகின்றது. ஆனா நான் போய் ஆய்வு செஞ்சேன்றாரு. நான் அதை ஆய்வு செஞ்சதன் அடிப்படையில் இந்த தீர்ப்பை சொல்றேன்றாரு. நான் ஜி ஆர் சுவாமிநாதனுக்கு வைக்கக்கூடிய கேள்வி, நீங்கள் எல்லாவற்றையும் ஆய்வு செய்துதான் தீர்ப்பு வழங்குறீங்களா? கரூரில் பார்ப்பனர் சாப்பிட்டு போட்ட இலையில் பார்ப்பனர் அல்லாத இந்துக்கள் உருளலாம் சொல்லிட்டு ஒரு தீர்ப்பு வழங்குனீங்களா இல்லையா? அப்ப நீங்க அந்த இலையில உருண்டுட்டு தான் போய் அந்த தீர்ப்பை சொன்னீங்களா? எச்சிலையில உருண்டு தான் நீங்க தீர்ப்பு சொன்னீங்களா? என்ன மாதிரியான ஒரு அயோக்கியன் இந்த நாட்டிலே நீதிபதியாக இருக்க இருப்பது என்பது அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது. இப்படி ஜி ஆர் சாமிநாதன் ஒரு பக்கம், இந்த பக்கம் ஆர் என் ரவி போன்றவர்கள் பார்ப்பனியத்தை கட்டமைப்பது, ஒரே நாடு ஒரே மொழி, இந்து நாடு இந்து ராஷ்டிரம், இதை கட்டமைப்பதற்காக அவர்கள் படாத பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அதற்காக பாரதியாரெல்லாம் இன்னைக்கு தூக்கிட்டு வந்து பல்லக்கில் சுமக்கிறாங்க. பாரதியாரை தூக்கிட்டு வர்றாங்க. ஆரிய பூமி நம் நாடு என்று சொன்னவர் பாரதியார். பாரத பாரதம் என்று சொல்வோம் என்று முழங்கியவர் பாரதியார். ஆனால் அந்த பாரதியாரை வைத்துக் கொண்டு இங்கே தமிழ் தேசியம் பேசக்கூடிய, போலி தமிழ் தேசியம் பேசக்கூடிய சீமான் போன்றவர்கள் தமிழ்நாடு தமிழ்நாடு என்று சொல்லக்கூடியவர் பாரதியார் என்று சொல்லி இங்கே அதுக்கு சப்ப கட்டு கொண்டுகிறார். உன் நாடு யாதெனில் தமிழ்நாடு என்றல் சொன்னது யார்? இளம்பூரணார் சங்க இலக்கியத்திலே. பாரதியாருக்கு முன்பு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு முழங்கியது சங்க இலக்கியத்திலே, தொல்காப்பியத்தில் இருக்கின்றது. பாரதியார் சொல்லவில்லை. தமிழீழம் என்று சொல்லக்கூடிய அந்த கருத்தை அதை நீங்க வந்து நாடா அமைஞ்சாதான் தமிழீழம். அதற்கு முன்பு வந்து ஈழத்தந்தை செல்வா அவர்கள் சொன்னார்கள், நடக்கவில்லை. மேதகு பிரபாகரன் அவர்கள் சொன்னார்கள், அங்கே தமிழீழம் வேண்டும் என்று சொன்னார்கள். ஆனால் அங்கீகரிக்கப்பட்டு சட்டப்பூர்வமாக உருவாக்கப்பட்டால் தான் தமிழீழமாக முடியும். தமிழ்நாடுன்னு ஒரு கவிதையில சொல்லிட்டா அவர் தான் காரணம் சொல்லிட முடியுமா? நான் சீமானுக்கு வைக்கக்கூடிய கேள்வி, ஆர் எஸ் எஸ் சங் பரிவார கும்பலுக்கு அடிபொடியாக இருந்து கொண்டு திராவிட கருத்தியலுக்கு எதிராக தமிழ் தேசியத்தை முன்வைப்பது என்பது இந்த மக்களுக்கு செய்யக்கூடிய துரோகம். அதில் பாரதியாரை முன்வைத்து விட்டு பாரதியாருடைய கொள்ளுப்பேரனாக அந்த இடத்துல நீங்கள் முழங்குகிறீர்கள். ஒரு செய்தியை நீங்கள் சொல்ல மறந்து விட்டீர்கள். அந்த செய்தியை நான் இங்கே சொல்கின்றேன். சூத்திரனுக்கு ஒரு நீதி, தண்டச்சோறுன்னும் பாப்பானுக்கு ஒரு நீதியா என்று கேட்டவன் பாரதி. அந்த பாடலை உனக்கு துணிச்சல் இருந்தால் அந்த ஆர் எஸ் எஸ் மேடையில உன்னால் சொல்ல முடியுமா? ஏதோ தமிழ்நாடு தமிழ்நாடு சொல்லிட்டா உடனே நீங்க வந்து அண்ணாவுக்கு முன்னாடி கலைஞருக்கு முன்னாடி சொல்லிட்டாங்க. சட்டப்பூர்வம் ஆக்கியது பேரறிஞர் அண்ணா கலைஞர் அவர்கள்.
சங்கரலிங்க நாடார் அவர்கள் அதற்காக உண்ணாவிரதம் இருந்தார். தமிழ்நாடு என்று சொல்வதற்காக உண்ணாவிரதம் இருந்தவர்கள். இதெல்லாம் மறந்துவிட்டு பார்ப்பனத்தினுடைய கைக்கூலியாக, ஆர் எஸ் எஸ் கைக்கூலியாக இன்றைக்கு சீமான் போன்றவர்கள் இன்றைக்கு நாய் பொழப்பு பிழைக்கிற வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் இந்த நா- தமிழ்நாட்டுக்கு செய்யக்கூடிய துரோகம், தமிழ் தேசியத்துக்கு செய்யக்கூடிய துரோகம். நாம் எல்லோரும் ஒன்றிணைந்து ஆளுநர் பதவி எப்படி ஒழிப்போமோ அதே போல வருகின்ற இருபத்தி ஆறு தேர்தலில் இம்மாதிரியான பார்ப்பனிய ஒட்டுக்குழுக்களை நாம் விரட்டியடிக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. தனித்த தமிழ்நாடு என்பதுதான் நம்முடைய அடையாளம். தனித்த தமிழ்நாடோடு நாம் செயல்பட வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறதுக்கு, யாருக்கு இருக்கிறதோ இல்லையோ நமக்கு இருக்கின்றது. ஒரு காலம் நாம் அந்த தனித்த தமிழ்நாடுக்காக போராட்டத்தை நாம் தொடங்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஏனென்றால் அவர்கள் இந்து ராஷ்டிரம் என்று சொல்வது அயோக்கியத்தனம். அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் இந்து ராஷ்டிரம் சொல்வது என்பது எதிரானது. நீ இந்து ராஷ்டிரம் என்று சொன்னால், இந்து ராஷ்டிரம் அமைப்ப அமைப்போம் என்று சொன்னால் நாங்கள் தனித்தமிழ்நாடு என்கிற கோரிக்கையை முன்வைப்போம் என்பதில் எங்களுக்கு எந்த பயமும் இல்லை. நீ சொல்வது அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது என்றால் நாங்கள் அதை திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டு சொல்லிக்கொள்வோம். சனாதனத்தை நாங்கள் ஒழிப்போம், இந்து ராஷ்டிரத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஆர் எஸ் எஸ் இல்லாத இந்தியாவை உருவாக்குவது என்பதுதான் எங்களுடைய இலக்கு என்று சொல்லி இந்த பார்ப்பன கும்பலை விரட்டியடிக்க விரட்டியடிப்பதற்காக ஆர் எஸ் எஸ் போன்ற இந்த சனாதன கும்பலை போன்ற ஆளுநர் ஒழிப்பை நாங்கள் முன்னெடுப்போம் முன்னெடுப்போம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.